ஆகச்சிறந்த அன்பின் இணையர், இயற்கை ஆர்வலர் திருமதி ஹேமலதா அசோக்குமார் அம்மா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நம்ம கிட்ட பகிர்ந்துக்க வராங்க. அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பின் அடிப்படையில் ஆகச்சிறந்த அனைவரையும் அலசி ஆராய்ந்து அரங்கங்கள் அன்பாய் அரவணைத்து அமர வைத்து அன்பிற்கு மட்டும் அடிபணியும் ஐயா இரா ராஜா அவர்கள் மற்றும் அவரது மனைவி ரா ரேகா அவர்களுக்கு அன்பான வணக்கம். பல மேடைகளையும் பேச்சையும் பலருக்கு விருதுகளையும் வழங்கி பல விருதுகளை பெற்று மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேலும் உளமாற அன்பு உள்ளங்களை வாழ்த்த வந்தவர்களுக்கும் விருதுகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுள்ள அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கம். 36 வருடங்கள் ஆகுது திருமணமாகி. இந்த நாட்கள் எப்படி இன்பமாக கழிந்தது என்பதற்கு இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி கூறுகிறோம். ஏனெனில் இயற்கையும் இறைவனும் ஒன்றே, அதை நான் முழுமையாக நம்புகிறேன். பெண்மையின் உண்மையான அடிமைத்தனத்திற்கும் உன்னதமான உறவுக்கும் அன்பாக விட்டு கொடுக்கத்துக்கும் உள்ள புரிதல் மனைவிக்கும், ஆண்மையின் உண்மையான வீரத்தின் உரிமைக்கும் அன்பின் காரணமாக பாசமான அடக்கத்துக்கும் உள்ள புரிதல் கணவருக்கும் இருந்தால் அனைவரும் சிறந்த இணையர்களாக இருக்கலாம் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஒரு 4 விஷயம் மட்டும் நம்ம கடைபிடிச்சா போதும். கணவன் மனைவி உறவு இல்லாமல் அனைத்து உறவுகளையும் நம்ம சிறப்பாக நம்ம வாழ்க்கையில் இன்பமாக வழிநடத்தி செல்ல முடியும். 4 வழிகளை மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டா போதும். நம்ம முழுமையாக விரும்புபவர்களை நம்ம எப்பயும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது அவங்கள தவறாக நம்ம வழி நடத்திக்க கூடாது. நம்ம உண்மையாக நம்மளுடைய தேவைகள் விருப்பம் இருப்பவர்களுக்கு நம்ம எப்பயும் ஒரு அவங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கணும். நம்ம மேலே உண்மையாக முழுமையாக நம்மளை நம்புவர்களை எப்பயும் நம்ம ஏமாற்றக்கூடாது. நம்மளை எப்பயும் நினச்சிக்கிட்டு இருக்கவங்கள நம்ம எப்பயும் மறக்கக்கூடாது. இது கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, அனைத்து உறவுகளுக்கும் பொருந்தும். அது தாய் தந்தையராக இருந்தாலும் அக்கா தங்கை யாராக இருந்தாலும் இந்த நாளை மட்டும் நம்ம மனசில் வச்சுட்டு வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தினா அனைத்து உறவுகளும் இன்பமாக வழிநடத்தி செல்ல முடியும். இது எனக்கு முதல் மேடை. அதுக்கு வாய்ப்பளித்த உறவு ராஜா அவர்களுக்கும் மனைவி அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
அஞ்சாமை, ஈமை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாண்மை வேந்தர்க்கு இயல்பு. அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் ஆகிய 4 பண்புகளும் வேந்தர்களுக்கு சிறிதும் குறைவின்றி இயல்பாக இருக்கும். தன் நாட்டுக்காக எல்லாத்தையுமே எதிர்த்து போரிட்டு நின்ற மேனாள் மத்திய பாதுகாப்புத்துறை விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியின் மேலாளர் திரு ஜெய அசோக்குமார் ஐயா அவர்களையும் திருமதி ஹேமலதா அம்மான்னு சொன்னதுமே ரொம்ப ஃபேமஸாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா புதுவையில் ரொம்ப பிரபலமாக பேசப்படுற வீட்டு மாடி தோட்டம் சொல்கிறோம் இல்லையா, புதுச்சேரியில் ரொம்ப பிரபலமாக இருக்கிற இயற்கை ஆர்வலர் அவங்க. இந்த இணையருக்கு Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கமானது ஆகச்சிறந்த அன்பின் இணையர் விருது வழங்கி சிறப்பிக்கின்றது.
இந்த இணையரோட திருமண வாழ்க்கை 36 வருடங்கள்.
இன்னும் நமக்கு மூணு வேணும்.